பிறந்த நாளைக்கு தான் இன்னைக்கு வடை பாயசத்தோட இத்தனை பேருக்கு அன்னதானம் வழங்கியிருக்காங்க மக்களே. திருவாரூர் மாவட்டம் ஜிஹெச் நுழைவாயுவில் வடை பாயசத்தோட ஐயாவோட பிறந்த நாளைக்கு, ஐயாவோட பேர் துரை சேரன் ஐயா தான் இன்னைக்கு நேரடியாக வந்து வடை பாயசத்தோட ஜிஹெச்சில் எத்தனையோ பேர் உடம்பு சரியில்லாதவங்க, அவங்க சொந்தக்காரவங்க எவ்வளோ பேர் வராங்க, மாசமாக உள்ளவங்க, இவங்க எல்லாருக்கும் வடை பாயசத்தோட ஐயாவோட பிறந்த நாளைக்கு வந்து நேரடியாக அன்னதானம் வழங்கினாங்க. ஐயா நல்லா இருக்கணும்னு ஒரு ஒருத்தவங்களும் மனதார வாழ்த்திட்டு அந்த சாப்பாடை வாங்கிட்டு போனப்போ பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு மக்களே. ஏன்னா இத்தனை பேரோட பசியை போக்கியிருக்காங்களா ஐயா. ஐயா நல்லா இருக்கணும், அவங்களோட குடும்பம் நல்லா இருக்கணும், ஐயாவோட பேரன் பேத்தி அவங்க மகள் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்துவோம் மக்களே. ஐயாவோட பிறந்த நாளைக்கு இத்தனை பேர் பசியை போக்குறதுலாம் சாதாரண விஷயம் இல்லை மக்களே. ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு கஷ்டம் இருக்குது. அவங்களோட கஷ்டத்துக்கு மேலேயும் ஒரு வேளை சாப்பாடை நிம்மதியாக வயிற்றுக்கு போட்டாங்களே, அவங்க நூறாண்டு வாழணும் மக்களே. ஒரு ஒருத்தவங்க பசியை போக்குறதுங்கிறது அது வந்து ஏழு ஏழு தலைமுறைக்கு ஆண்டவனோட மெமரியில் அது வந்து ரெக்கார்ட் ஆகும் மக்களே. அவங்க குடும்பம், ஐயா, அவங்களோட மகள், பேரன், பேத்தி எல்லோருமே நூறாண்டு வாழ்க மனதார வாழ்த்துவோம். ஹாப்பி பர்த்டே ஐயா. திருவாரூர் மாவட்டம் ஈதல் பசி தீர்ப்பம் அறக்கட்டளை. மக்களே, உங்கள் பிள்ளைங்களுக்கு பிறந்த நாள், கல்யாண நாள் இருந்தால் நீங்கள் அன்னதானம் வழங்கலாம். இந்த அன்னதானம் 365 நாளும் 5 வருட காலங்களாக வழங்கப்படுகிறது. சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தயவு செஞ்சு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.